ஒரு நாள் வசூல் சாராய வசூல் பொங்கலுக்கு தீபாவளிக்கு அறுநூத்தி கோடி ஒரு நாளைக்கு ஒரு படம் ஒரு நாள் ஒரு நாள் வசூல் முப்பத்தி ரெண்டு கோடி பாதி நாடு அழிஞ்சு வச்சு தஞ்சாவூர்ல ஒருத்தர் அவளுக்கு ஒருத்தன் இல்லை எப்படிப்பட்ட மனநிலை ஆயிரம் ரூபா அங்கிட்டு பிச்சை ரேஷன் கடையில் அப்படி அப்படி தப்புன்னு துண்டிச்சீங்கன்னா இங்க டாஸ்மாரி கடையில் ஆசிரியர்கள் போடாத அது காசு இல்லை ஏ காசு இல்லை கொடுக்க காசு இல்லை அப்போ ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க இருந்துச்சு காசு கையிலிருந்து கொடுத்துட்டில்ல பையிலிருந்து கொடுத்துட்டில்ல பரம்பரை சொத்தை வத்துக்கு கொடுத்துட்டில்ல எப்படி இது இது ஓட்டை பறிக்கிறதுக்கு ஒரு யுக்தி தேர்தல் நேரத்தில் கொடுக்க விட மாட்டான் முன்கூட்டியே கொடுத்துருவோம் இப்படியா ஒரு சமூகம் இருக்கிறது இப்படியா இது பல பல பிரச்சனைகளும் துயரங்களும் இருக்குது இது அதில் இது இதெல்லாம் சரி செய்யணும் ஊடக வேலாளர்கள்லாம் இருக்கிறீங்க இதை நல்ல அரசியலை உருவாக்கணும்னு நீங்க கொஞ்சமாவது நினைக்கணும் கருணை காட்டணும் எல்லாருக்கும் தெரியுது காசு கொடுத்து வாக்கு வாங்குறானு ஓட்டுக்கு காசு கொடுக்குற கட்சிகளை நீங்க எப்படி அங்கீ பேசுறீங்க வெற்றியடைந்து விட்டார்கள் அவர்கள் தான் வெல்வார்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒருத்தரையாவது தேர்தல் நின்று வென்று காட்ட சொல்லுங்க வென்று காட்ட சொல்லுங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குற கட்சிகளை விமர்சிங்க விமர்சிங்க இதை விட கேவலம் உண்டான்னு கேளுங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு எல்லாம் விவாதிக்கிறோமே ஊழல் லஞ்சத்துக்கான விதையே ஓட்டு காசு ஊண்டப்படுது அதானே நூறு கோடி செலவழிச்சு வென்று வர்ற ஒரு எம்எல்ஏ மக்களுக்கு சேவை செய்யறவரா லாபத்தலைக்கு வருவாரா அவ்வளவு நல்லவங்களா எல்லாம் அண்ணல் காந்திகளா என்னது ஓட்டுக்கு பத்தாயிரம் இருபது என்னது ஒரு மாண்பு மிக்க கேடு கட்ட பணநாயகமாக மாத்தி நிறுத்திட்டு நம்ம பேசுறோம் நல்லாட்சி உரிமை விடுதலை மீனவன் தெருவுக்கு வந்துட்டான் போராடுறான் மாணவன் தெருவுக்கு வந்துட்டான் போராடுறான் மருத்துவர்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க போராடுறாங்க செவிலி பெண்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க இடைநிலை ஆசிரியர்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க உலகத்துக்கு சோர் போடுற உழவர் குடி தெருவுக்கு வந்துருச்சு போக்குவரத்து தொழிலாளர் தெருவில் வந்து போராடுறான் எல்லாரும் போராடுறான் எட்டு வழிச்சாலைக்கு நிலத்தை பறிக்காதேன்னு உழவன் போராடுறான் மீத்தேன் ஈத்தேன் எடுப்பேன் என் தாய் நிலத்தை நாசமாக்கிறாதேன்னு போராடுறான் எல்லாவிலையும் போராடுறோம் ஆனாலும் அரசுகள் சொல்லுது நாங்க நல்லா ஆட்சி கொடுக்குறோம் இது மாதிரி ஒரு வேடிக்கை ஒரு துயரம் எங்கேயாவது உண்டா நமக்குள்ள ஒரு உளவியல் நோய் இருக்கு அதை நீ தெரிஞ்சுக்கணும் ஏன்னா இங்க வந்து என்னன்னா சினிமாக்காரனுக்கு வாழை வீடு கொடுக்க மாட்டான் ஆழ நாடு கொடுப்பான் பெரிய சிக்கல் இங்க இருக்கு நாங்க பட்ட பாடெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா என்ன வேலை பாக்குறீங்க உதவி இயக்குனர் வீடு கிடையாதுபான் டைரக்டருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான் நடிகனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான் வாழை பொண்ணு தராதவன் ஆளை மண்ணை கொடுத்துருவான் வாழை வீட்டை தராதவன் ஆள்றதுக்கு நாட்டை கொடுத்துருவான் ஒரு கேடு கட்ட கூட்டம் எங்க கூட்ட இருக்க இது ஐயோ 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 தலைவரை எங்க தேடு வாங்குறீங்க திரையரங்குல தான் எல்லாருமே பேசுறாங்க தொலைக்காட்சியில எல்லாருமே பேசுறாங்க ரஜினிகாந்த் அவர்களை ரஜினிகாந்தனே சொல்றது இல்ல தலைவர் படத்துல நடிச்சிருக்கீங்க தலைவர் பாத்துட்டீங்களா தல் தலைவர்னா யாருன்னு தெரியாத கூட்டத்தை வச்சுட்டு எப்படி நீ வாழ வைப்ப தலைவர்னா யாரு சினிமாவில் நடிக்கிறவன் நடிகன் அவன் தலைவன் இல்ல நீ தலைவன் இல்ல ரஜினிகாந்தே உனக்கு தலைவன் பிரபாகரன் யாரு காமராஜ் யாரு கக்கன் யாரு ஜீவானந்த யாரு சிங்காரவலர் யாரு அயோத்திதாசர் யாரு எட்டமலை சீனிவாசன் யாரு பசுமன் முத்துராமலிங்க தெரியவர்கள் யார் பேர் என்ன இவங்க பேர் என்ன என்ன சமூக உரதியா இல்ல நகர்ப்புற நக்சல்களா ஆண்டி இன்டியன்ஸா என்ன கதை இதெல்லாம் யார் பேர் என்ன தலைவன் என்பவன் தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்கணும் என்பவன் தன்னையே எரித்து உருக்கி கொண்டு உலகத்திற்கு ஒளியை கொடுக்கிற மெழுகுவர்த்திகளா இருக்கணும் தான் தலைவன் தலைவன் என்பவன் எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் தலைமை ஏற்கிற தகுதியை பெறமாட்டான் தூக்கத்தை தொலைக்கணும் துன்பம் தாங்கணும் விமர்சனம் தாங்கணும் தலைவன் என்பவன் என் அன்பு பெற்றோர்களே என் அருமை உடன் பிறந்தார்களே தலையில் கிரீடம் சுமப்பவன் அல்ல தலும்புகளை தாங்குபவன் தான் தலைவன் என்பவன் அடக்கி அல்ல அனைவரையும் அரவணைத்து வாழ்பவன் தான் தலைவன் நீங்க ஏதோ தலைவன் ரெண்டு படத்துல வந்து அப்படி சுண்டிவிட்ட அப்படி தலைவர்னா இந்த கூட்டத்தை திருத்துறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் ராஜா ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இதெல்லாம் தான் பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு அலைந்த தலைவர்களுக்கு பெற்ற பிள்ளை எல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பழியிட்ட தலைவன் பிரபாகரனுக்கு என்ன ஆறு படை கட்டி என் பாட்டை முருகனுக்கு கூட ஆறு படை வீடு தான் ஆறு படை கொண்ட நாடு கட்டி தமிழ் பேரினத்திற்கு தனியாக ஒரு தேசம் அடையணும் ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடையும் அதுவும் சமூக விடுதலை வர்க்க விடுதலை பெண்ணிய விடுதலை பொருளாதார விடுதலை அரசியல் விடுதலை இத்தனை விடுதலை அடையணும் அப்பதான் ஒரு இன விடுதலை அடையும் இதை உணர்ந்து புரிந்து தெளிந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிற தன் தாய் நிலத்திற்காக தன் தமிழ் தேசினத்திற்காக ஒரு தேசம் படைக்க களத்தில் நின்ற புரட்சியாளன் அவன் தலைவன் இல்லையா யார் தலைவன் யார் தலைவன் உதட்டுக்கு முன்பு உயிரை உருக்கி ஒரு குப்பிக்கல் கட்டி கொண்டு சைனேடு விஷமா கழுத்துக்கு முன்னாடி தொங்க போட்டு நின்ன அவன்ல தலைவன் தலைவனா என்ன உனக்கு தெரியுது யார் வந்தாலும் தலைவனா கொடுமையா இருக்கு தொலைக்காட்சி திருப்ப முடியல தலைவர் படத்துல தலைவர் கதையை கேட்டு எப்படி ஆயு அப்படி சொல்லிட்டாரு எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும் இல்ல நாம செத்துறணும் இந்த ஒரு இல்லையா ஒரு இது இல்லையா பாராட்டுங்க நல்லா நடிச்சிருக்காரு அருமையா இருக்கு படம் சொல்லணும் வலிக்கும் இந்த மாதிரி பார்க்கும்போது வலிக்கும் வலிக்கும் ஒரு தடவை சொல்றாரா என் படத்துக்கு பால் ஊத்தாதீங்க ஒரு தடவை சொல்றாரா ஒரு தடவை எத்தனை ரசிகர்கள் வச்சிருக்கேங்கிறீங்க ரசிகர் வச்சிருக்கோம் ஒரே நாளில் முதலமைச்சர் ஆயிருவான் ஒரு மரக்கண்டு நட்டு தண்ணி ஊத்தல எனக்கு பால் ஊத்துற நேரத்துக்கு ஒரு மரக்கண்டு நட்டு தண்ணி ஊத்தும என் மண்ணை நேசிக்காதவங்களுக்கு மண்ணை ஆள்கிற உரிமை தகுதி எப்படி வரும் எப்படி வரும் சுற்றுச்சூழல் பாதிக்குங்கிறதான் புவி வெப்பமாகுதுங்கிறான் அங்க ஓசோன்ல ஓட்ட விழுந்துருச்சுங்கிறான் மழை நீர் இல்லைங்கிறான் குடிநீர் உள்ள பூமிக்குள்ள நீர் இல்லைங்கிறான் இதை பத்தி கவலை எல்லாம் வசூல் கவலை தான் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல நிலத்தடி நீர் ஒரு சொத்து இருக்காதுங்கிறான் நிதி சொல்லுது கவலை யார் கவலை இருக்கு நீரிட்ட நகரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க சக மனிதனை கடிச்சு ரத்தம் குடிப்பில யார் அதை பத்தி கவலைப்பட போறா அதை பத்தி யார் கவலை இருக்கும் மண்ணை பேரன்பு கொண்டு மண்ணை மக்களையும் நேசிக்கணும் தான் கவலை இருக்கும் கோபம் வரும் என்ன கேட்கிறான் எதுக்கு கோபப்படுறா கோபம் குடம்பாக்கத்தில் இருந்திருப்பேன் ஏன் இந்த வேலையை பார்க்க வரேன் பாரதி சொல்றான் ரவுத்திரம் பழகுங்கிறான் அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் நீ கோவப்படுவாயனா நீயும் என் தோழனைங்கிறான் செய்து வேற அநீதி கண்டு அச்சம் கொள்ளாமல் எவன் ஒருவன் எதிர்த்து நின்று போராடுகிறானோ அவன் தான் உண்மையான ஜிகாத்துங்கிறார் புனித போராளி என்கிறார் நபிகன் நாயகம்

புகைவால் ஒரு புலி உயர் குணமேவிய தமிழாங்க கொலைவாள எடுக்க சொல்லிட்டான் வன்முறையாலன்னா தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினே அழிப்புங்கண்ணா அவர் வன்முறையை தூண்டுறாருங்க பாரதி வன்முறையாலனா சமூக அக்கறை கோமா வெளிப்படுது அத புரிஞ்சுக்கிறது இல்ல இப்பப்ப ஏதோ அக்கறையா அங்கங்கே பல படைப்புகள் வருது பெரியறும் பெருமாள் வருது பெரியேறும் பெருமாள் வந்து தம்பி மாரி செல்வராஜ் எடுத்த படம் நீங்க நுட்பமா கவனிங்க தேவர் மகன் வந்த போது வந்த பிரச்சனை எங்க அப்பா வேதம்புதி எடுக்கும்போது வந்த பிரச்சனை ஐயா இது நம்மால் எடுக்கும்போது வந்த பிரச்சனை எடுக்கும் எடுக்கும்போது அதே மாதிரி வீர் விருமாண்டி வந்து கமல்ஹாசன் அவர்கள் எடுக்கும்போது வந்த பிரச்சனை ஏன் பரியாரம் பரியேறும் பெருமாளுக்கு வரல அந்த படைப்பில் இருந்த நேர்மை எல்லாரையும் அமைதியாக்கிடுச்சு அதுதான் மாரி செல்வராஜின் வெற்றி நான் பேசும்போது அப்படி பேசுறாரு படைப்பில் இருந்த நேர்மை பார்த்தவங்க எல்லாருமே சரிதானே சொல்றது அந்த படைப்பில் இருந்த நேர்மை சமூகத்துல எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தலை அதுதான் மாரி செல்வராஜின் வெற்றி அப்படிப்பட்ட படைப்புகள் வர தொடங்கி இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலை அதுல அந்த வரிசையில் மிக மிக அவசரம் அது என் தம்பிகள்லாம் எடுத்ததுல எனக்கு பெருமை என் படம் தான் என் படம் தான் எங்க அப்பா படம் தான் இது எல்லாம் நம்ம குடும்ப படம் தான் அதுல பிரியங்கா சொல்றதுல என்னென்னா பெண்கள் வந்து வர்றதற்கு ரொம்ப கூச்சப்படுறாங்க இங்க இருந்த போதிச்ச இயக்கங்கள் எல்லாம் வந்து சினிமா ஒரு சாக்கடை சினிமா ஒரு சாக்கடை சினிமாக்கார பயிலுக கூத்தாடி பயிலுக இப்படி இழிவா பேசி பேசி சினிமா வந்து ஒரு ஒரு மரியாதை குறைவான ஒன்றா காட்டிட்டாங்க அதனால நம்ம பெண்களை இதை அனுப்புறது இல்லை கோயிலுக்கே தோத்தையில் அனுப்ப மாட்டானே நம்மால இவனுக்கு ரெண்டு தானே மான மண்ணிலையும் பொண்ணுலையும் தானே செத்து போயிடுவான் அதுதான் நம்ம ஆளு அப்படி அதனால சினிமாவுக்கு போனா அது நல்லா வராதுப்பா அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதுப்பா அப்படி அப்படி விடுறதில்லை பெண்களை விடுறதில்லை மீதி வந்தால் கூட இப்போ இந்த இப்போ வந்து இந்த தொடர்களில் நடிக்க கூட விட்டுடுறாங்க பெரிய திரைகளுக்கு வர விடுறதில்ல தப்பி தவறி வந்துருங்கன்னா நீங்கள் இத்தனை ஆண்டுகளில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க இவங்க வந்திருக்காங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது வட இந்திய பெண் நினச்சா நல்லா தமிழ் பேசுகிறாங்க அந்த மாதிரி அப்போ பார்க்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வர்றாங்க நாங்கள் எப்போவா தான் படம் எடுக்கிறோம் அப்போவா தான் அப்போ தான் உங்களுக்கு எதாவது வாய்ப்பு கொடுக்க முடியும் அது செய்வோம் அதில் துணிஞ்சு வரணும் அது வரலைன்னா நமக்கு என்ன நேற்று கடைனா கேரளாவிலேருந்து ஆந்திராலேருந்து மும்பையிலேருந்து ஆளைக்குட்டி இது நடிக்கணும் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை நம்ம பிள்ளைங்க வர்றதில்ல ஏன்னா நம்ம சமூகம் அப்படிப்பட்டது நான் படித்தேன் நான் படிக்கும்போது என்னென்ன ஐயா காப்பா ரவணன் எழுதுகிறாங்க தமிழன் ஏன் தாழ்ந்து போனான் அடிமையானுங்கிற புத்தகத்தில் எழுதுறாங்க தமிழனுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை அதிகம் போர்க்குண்மையின்மை அதிகம் தன்னிடத்தில் இருப்பதை விட இடத்தில் இருப்பது உயர்ந்ததுங்கிற எண்ணம் அதிகம் இதெல்லாம் தான் அவனை வீழ்த்தியிருச்சு அதுக்கு மேலே ஒரு காரணம் இது ரொம்ப பண்பட்ட நாகரிகமான சமூகம் ஆயிடுச்சு ரொம்ப காலத்திற்கு முன்மாதிரியே நாகரிகம் அடைந்த சமூகம் பண்பட்ட இனம் என்ன செய்யறது மேன்மைப்பட்ட சமூகம் அமைதியாகிடுது போர்க்குணம் மறைஞ்சிருது இப்போ நல்லா வேட்டி சீட்டை கேட்டிட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது நாலு பேர் எங்க சண்டை போட்டுருந்தானே ஏ சல்லிப்ப அவங்களோட அப்படி போயிடுவான் கற்றறிந்த நூலோர்கள் படிக்கிற நூலகம் எப்படி அமைதியாக இருக்குமோ அப்படி அறிவார்ந்த நாகரிகமான பண்பட்ட சமூகம் போராட வராதுங்கிறான் பெரிய சான்றோர்கள்லாம் வாழுகிற தெரு எப்படி அமைதியாக இருக்குமோ அப்படி நாடு அமைதியாகிடுச்சு இவனுக்கு எது இடிய தலையில் இருந்தாலும் இருந்துருச்சா அப்படி ஆயிட்டான் இதே மீத்தேன் எடுக்கிறாண்டா ஈத்தேன் எடுக்கிறாண்டா ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாண்டா நீட்டு ஒன்று மலையை அறுக்கிறாண்டா கல்குவாரின்னு மலையை நொறுக்கி கொண்டு போகிறாண்டா நீரை உறிஞ்சிறாண்டா எதை பற்றியும் கவலை இல்லை எதை பற்றியும் கவலை இல்லை அவன் கிளாடு பூரிங்க கதறான் பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வரிங்க அன்பான பிள்ளைகளே இருபது லட்சம் ஆண்டுகளா நம்மளை தூக்கிச் சுமந்த பூமி தாய் சாக கிடக்கிறா ஓடியாங்க காப்பாத்தங்கிறான் ஓடியாங்க பதினெட்டு வயசுலயே நம் தாயை பாட்டியாக்கிட்டோம் வாங்க வந்து காப்பாத்துங்க வாங்க ஆதிகளில் நாம் காடுகளில் வேட்டையாடி உண்டு கிழங்குகளை கனிகளை திங்கும்போது நம் தாய் கண்ணி கழியாமல் அப்படியே இருந்தால் ஆனால் இவர்கள் பண வேட்டையாடி தொடங்கிய போது நம் தாய் செத்துக்கொண்டிருக்கிறார் ஓடிவாருங்களே அன்பு பிள்ளைகளை காப்பாற்றுங்கிறான் செத்துருச்சு ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்லிட்டான் இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பற்றதா மாறிடுச்சே ஆக்கிட்டாங்க நீங்கள் வேற கண்டங்களை கிரகங்களை நோக்கி படையிடுங்கட்டான் இப்ப அமெரிக்கா செவ்வாய் கிரகத்தில் காத்திருக்கா அங்கே போகலாமா தண்ணி கிடைக்குமா ஆய்வு இருக்குது அங்கேயும் போய் அதையும் ஒரு நாள் ரெண்டு மூணு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் முடிச்சிருவாங்க இது முதலாளிகளின் வேட்டை காடு மக்கள் வாழும் நாடு அல்லது இது அறிவார்ந்த சமூகம் சிந்திக்கணும் இந்த பூமி மனிதனுக்கு மட்டுமானது அல்ல பல கோடிக்கணக்கான உயிர்களின் உலகம் இது அதுல நாமும் ஒரு பூச்சி நாம ஒரு சமூக விலங்கு அவ்வளவுதான் ஐயா வைரமுத்து சொல்றாங்க கவி பேரரசு வைரமுத்து கடைசியில் எது வருது அதாண்டா ஆதிக்கம் செலுத்துதுன்ட்டு கடைசியா வந்தது கடைசியா வந்தது எது சாதி மதம் ஆதிக்கம் செலுத்தது இந்தியாவில் கடைசியா வந்தது இந்தி இந்திய மொழிகளிலேயே மிக மிக பின்னாடி வந்த மொழி இந்தி இந்திய மொழிகளிலே மிக மிக முன்னாடி இருந்த மொழி தமிழ் நேற்று ஐநூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகள கூட தொடாத மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த என் மொழியை சிதைத்து அழித்து என்னை அடிமைப்படுத்த நினைக்குது இதான் ஆட்சி செய்யும் கடைசியா வந்தது கடவுள் மதம் இதெல்லாம் ஆதிக்கம் செலுத்துது கடைசியா பரிணாமத்தில் வந்தவன் மனிதன் இவன் உலகத்தை ஆட்டி படைகிறார் எந்த உயிரினத்தாலும் இயற்கைக்கு பேராபத்து இல்லை மனிதனால் மட்டும்தான் இவன் தான் காட்டளி இவன் தான் வேட்டையாடுவான் இவன் தான் பறவையை சுடுவான் இவன் தான் அழிப்பான் அழிப்பான் எழுச்சி கொள்ளணும் விமர்சனம் இருக்கணும் நம்ம இதை எப்படி சரி செய்யறது என்ன பண்றது ஏதாவது ஒண்ணு பண்ணும் அப்ப எதுவுமே இல்லாத பார்வை இல்லாத சும்மா இப்படி இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க ஒரு நாள் ஒரு நாள் வசூல்